வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அறிக்கை பார்ப்பதற்கு முன் கடல் வெப்பம், கடல் நீரோட்டம், காற்றின் அமைப்பு, வரக்கூடிய நாட்களிலே காற்று எப்படி இருக்கும் என்ற கணிப்பு, பனிப்பொழிவு மற்றும் வரக்கூடிய நாட்களிலே மழை உறுதி என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஆதாரபூர்வமான ஆய்வறிக்கை இவையெல்லாம் இதில் சமர்ப்பிக்க இருக்கிறேன். ஆனால் எந்த ஊருக்கு எப்படிப்பட்ட மழைவு மழைப்பொழிவு, எந்த ஊருக்கு எப்படி வாய்ப்பாக அமையும் என்பதையெல்லாம் இறுதி வரை கேட்டு பயன்பெற வேண்டும். இதில் நிறைய புதிய தகவல்கள் இருக்கிறது. கோடை மழைப்பொழிவு குறித்த ஒரு முன்னோட்டமும், வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை குறித்த ஒரு முன்னோட்டமும், கோடை வெப்பம் மற்றும் கோடை நிகழ்வுகள் குறித்த ஒரு முன்னோட்டமும் இதில் இருக்கிறது. ஆனால் துல்லிய அறிக்கை பிறகு வந்தாலும் முன்னோட்ட அறிக்கையாக இதில் நீண்டகால அறிக்கையும் இதில் பதிவு செய்ய இருக்கிறேன். முதல்ல இந்த இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கடல் நீரோட்டத்தை பாருங்கள். கடல் நீரோட்டத்துக்குள்ளார கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. கடல் வெப்பத்தை பாருங்க எங்க அதிகமாக இருக்குன்னு. அரபிக்கடல்ல கூட வெப்பம் உயர்ந்திருக்குங்க, இருபத்தெட்டு டிகிரி இருக்கு. அரபிக்கடல்ல கூட இருபத்தெட்டு டிகிரி இருக்கு. நீரோட்டங்கள் எப்படி பயணிக்கிறது பாருங்க. வங்கக்கடல் பக்கத்திலிருந்து அரபிக்கடல் பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஏற்கனவே நெகட்டிவ் ஐஓடியாக இருந்துச்சு, இப்போ பாசிட்டிவ் ஐஓடியாக மாறி இருக்கிறது. புரியுதுங்களா? அப்ப சோமாலிய பகுதியை நோக்கி நீரோட்டம் சுமத்ரா தீவிலிருந்து பயணிக்கிறது. சுமத்ரா தீவு வெப்பத்தை சோமாலிய கடற்கரையோரத்திற்கும் அரபிக்கடலின் கேரள கடலோரத்திற்கும் எடுத்து செல்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஓகேங்களா? இருபத்தி எட்டு டிகிரி இருக்குங்க. அதாவது குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து தான் இருக்கு. மகாராஷ்டிரா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழா மாறிடுது மும்பையை ஒட்டி. இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் இருந்தாலே போதும். இப்படி இந்த உச்சபட்ச குளிர், அதாவது மகர ரேகைக்கு சூரியன் சென்று இருக்கக்கூடிய நிலையிலேயே இப்படின்னா அப்போ நிச்சயமாக வெப்பம் உயரும் என்பது நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். புரியுதுங்களா? ஆக இப்பொழுதைக்கு பா பாகிஸ்தான் எல்லையோரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா இருபத்தி ஏழு, அப்படியே கர்நாடகா கரையோரம் வந்தீங்கன்னா இருபத்தி எட்டாக மாறுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெற்கு நோக்கி வந்தீங்கன்னா கேரள கடலோரம் வந்து இருபத்தி ஒன்பதாக மாறுது. லட்சத்தீவு பகுதி இருபத்தி ஒன்பது.
கேரளா கடலோரம் இருபத்தி எட்டரை இருபத்தொன்பது இருக்குது சில இடத்துல. அப்புறம் குமரி கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு தான். மாலத்தீவு பகுதியிலையும் இருபத்தெட்டு தான். மாலத்தீவோட தெற்கு பகுதி, அதாவது மாலத்தீவு தெற்கு பகுதி இருபத்தொம்போது, மாலத்தீவு வடக்கு பகுதி இருபத்தி எட்டு. அடுத்தபடியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி மன்னார் வளைகுடா இருபத்தி எட்டு, பாக் ஜலசந்தி இருபத்தி ஏழு. அப்புறம் இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய கடற்பகுதி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் இருபத்தொம்போது. புரியுதுங்களா? சரி, இலங்கைக்கு தென்கிழக்கு இருபத்தொம்போது, இலங்கைக்கு இலங்கையை ஒட்டிய பகுதி இருபத்தெட்டு, இலங்கைக்கு கிழக்கு பகுதி இருபத்தி ஏழு தான். இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி இருந்தாலே போதும் ஆவியாதல் கிடைக்கும் என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது பாருங்கன்னா தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி இருந்தாலே போதும், இருபத்தி ஏழு இருக்குது. ஆந்திர பிரதேசமும் இருபத்தி ஏழு, ஆந்திர பிரதேசம். அப்புறம் அதுக்கப்புறம் விசாகப்பட்டினத்துக்கு வடக்க போனால் இருபத்தி ஆறாக குறைஞ்சிருது. அப்போ தான் அங்கே தான் மழைக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? அப்போ இருபத்தி மூணாயிடுது கொல்கட்டா. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு கொண்டு வந்து அங்கிருந்து சோமாலிய பகுதிக்கு கடத்துது. இப்படி இருக்கு மாற்றம். அந்தமான் பகுதியெல்லாம் இருபத்தி எட்டு, சுமத்ரா தீவு பகுதி இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், இருபத்தொன்பது டிகிரி செல்சியஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே நம்முடைய அதாவது நிகழ்வுகள் உருவாக்கும் இடங்களுக்கு போவோம். அதாவது மலேசியா, அதாவது தாய்லாந்து வளைகுடா இருபத்தி எட்டு, அப்புறம் தாய்லாந்து வளைகுடாவோட தெற்கு பகுதி இருபத்தி ஏழு தான். தாய்லாந்து வளைகுடாவில் சில இடத்துல இருபத்தி ஆறு கூட இருக்குது, ரைட்டு. ஆனால் தாய்லாந்து வளைகுடாக்குள்ளே இருபத்தெட்டு இருக்குது. மலை சிங்கப்பூரை ஒட்டி இருபத்தி ஏழு இருக்குது. புருனேவை ஒட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருக்குது. பிலிப்பைன்ஸ் சுற்று வட்டாரம்னா இருபத்தொன்பது, பிலிப்பைன்ஸ் சுற்று வட்டாரம் இருபத்தி ஒன்பது இருக்குது. பசிபிக் பெருங்கடல் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது, பிலிப்பைன்ஸ் கிழக்கு பகுதியெல்லாம் இருபத்தொன்பது இருக்குது. ஆக எங்கேயும் முப்பது இல்லை, இருபத்தொன்பது டிகிரி இருக்குது பெரும்பாலும். இப்போ எல்லாம் ஆஸ்திரேலியா பக்கம் தான் முப்பதாக இருக்குது. ஆஸ்திரேலியா பக்கம் முப்பது. ஏன்னா சூரியன் குத்துக்கதிர் தெற்க போயிருக்கிறதுனால ஆஸ்திரேலியாவோட வட மேற்கு பகுதியெல்லாம் முப்பத்தி ஒன்றா கூட இருக்குது, முப்பத்தி ஒன்றாக கூட இருக்கிறது. சுமத்ராவுக்கு பகுதி எல்லாமே இருபத்தொன்பது தான். ஆஸ்திரேலியா கிட்ட மட்டும் தான் முப்பதாயிரம். சரி, ஓகே. இது வெப்பநிலையை பார்த்துட்டோம். நீரோட்டங்களை பார்ப்போம். பார்த்துங்க, நீரோட்டத்தை பாருங்க. நீர் ஓட்டம் நல்லா உற்று கவனிங்க. உங்களுக்கு தெரியுதா தெரியலையே தெரியல. இதில் பாருங்க, பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதிக்கு பாருங்க, நீரோட்டம் வலிமையாக கடத்துது. புரியுதுங்களா? இன்றைக்கு நிலைமையில பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸில் இருக்கிற எவ்வளவு வெப்பம்? இருபத்தி ஒன்பது டிகிரி. புரியுதுங்களா? ரைட். மேற்கு பகுதியிலிருந்து கிழக்கு சாரி கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதியை நோக்கி, பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பகுதியை நோக்கி, அதாவது பிலிப்பைன்ஸோட கிழக்கு பகுதி கிழக்கு பகுதியை கொண்டு கிழக்கு பகுதியில் வெப்பத்தை உயர்த்தது பாருங்க நீரோட்டம். அப்போ என்ன ஆகும் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து லானினா அமைப்பு தான் இந்த வருடம் தொடரப்போகுது. எல்னினோ கிடையாது, இந்த வருடமும் லானினா தான்.
சரி, ரைட். அடுத்தது பாருங்க, இந்த வெப்பத்தை அப்படியே கடத்தி கொண்டு போய் எங்க கொண்டு போகுது பாருங்க, வடக்கு நோக்கி அலாஸ்கா பக்கம் கொண்டு போகுது, ஜப்பான் பக்கம் கொண்டு போகுது. புரியுதுங்களா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆரம்ப கட்ட பருவமழை புயல் புயல்கள் ஜப்பான் பக்கமும் தாய்வான் பக்கமும் போகும். அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் வந்துடும். அதாவது இந்த வருடம் போலவே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்துடும். வலிமையான நிகழ்வுகள் சீனாவுக்கெல்லாம் இருக்குங்கிறத புரிய புரிந்து கொள்ள முடியும். அப்போ அமெரிக்கா வெப்பம் இல்லை, அமெரிக்கா வெப்பத்தை கடத்துகிறது ஆசியா பக்கம், ஆசியா பக்கம் இருக்கிற வெப்பத்தை எங்க ஜப்பான் பக்கம் கடத்துது. இப்போ நீரோட்டத்தை பார்த்துட்டோம். ரைட். அதுக்கு கீழே பாருங்க, வலுவான நீரோட்டம்லாம் பாருங்க எங்க வருதுன்னு, தாய்லாந்து வளைகுடா. அப்போ இருக்கக்கூடிய தாய்லாந்து வளைகுடா வெப்பம் வந்து இதுக்கு மேல குறையாது, இனிமேல் கூடும் என்று தான் நீங்கள் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? அப்போ பிலிப்பைன்ஸ் பகுதியில் கூடிய வெப்பத்தை தாய்லாந்து வளைகுடாக்குள்ள கொண்டு வருது, சிங்கப்பூர் பக்கம் கொண்டு வருது. சுமத்ரா தீவுக்கு கூடிய வெப்பத்தை எங்க கொண்டு போகுது பாருங்க, நேரடியாக இலங்கை கீழ் பக்கத்தில் கொண்டு வந்து குமரிக்கடலுக்கு கொண்டு வந்து அப்படியே எங்க கொண்டு போகுது, சோமாலியா பக்கத்துக்கும் ஏடன் வளைகுடா பக்கத்துக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட அரபிக்கடலோட தெற்கு பகுதிக்கும் கொண்டு போய் குவிக்குது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தென்மேற்கு பருவமழை இந்த வருடம் வலுவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஓகேயா? பருவமழை பாசிட்டிவ் ஐஓடி பாசிட்டிவ் ஐஓடி அமைந்திருக்கும். அதனால பாசிட்டிவ் ஐஓடி வந்து பருவமழையை தென்மேற்கு பருவமழையை கூட்டுவதற்கு சாதகம் இருக்கு, அரபிக்கடல் வெப்பத்தை உயர்த்துவதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் இதுல ஒன்று என்னன்னா, கொண்டு போய் சோமாலிய பக்கம் குவிக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். கேரளா பக்கத்தில் கொஞ்சம் கூடுதலாக குவித்தாதான் நிகழ்வு கேரளா பக்கம் வரும். இருந்தாலும் ஆரம்ப கட்டத்தில் அது கொஞ்சம் தனியும், தனிந்து திரும்பும், மறுபடியும் நீரோட்டங்கள் திரும்பும், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் பக்கமும் வெப்பம் இனிமேல் இதுக்கு மேலே குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் சூரியன் கொத்துக்கதிர் தெற்கே போனதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு இருக்குன்னா இனிமேல் நீரோட்டம் கொண்டு வந்து உயர்த்தும். இலங்கைக்கு அருகே கொண்டு வந்து நீரோட்டத்தை உயர்த்தி கொண்டிருக்க பாருங்க, நீரோட்டம் வந்து வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது நீங்கள் பார்க்கணும். அப்போ இதுல என்ன புரியுதுன்னா, இருபத்தி ஆறு டிகிரிக்கு கீழே குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக பருவமழை இல்லாமல் போய்வதற்கு கோடை மழை இல்லாமல் போய்வதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது மட்டும் இதுல இருந்து புரியுது. தென்மேற்கு பருவமழை கூடுதல் என்பது புரிகிறது. நிகழ்வுகள் உருவாக்கும் இடம் பசிபிக் பெருங்கடல், அங்கிருந்து வரக்கூடிய நிக அங்கிருக்கக்கூடிய நீரோட்டத்தெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த வருடம் லானினா அமைப்பு போல தொடர்ந்து லானினா அமைப்பை இந்த வருடமும் தொடரும் என்று தெரிகிறது. அப்புறம் ஆசியாவுக்கு நல்ல மழை இருக்கிறது புரிகிறது. புரியுதுங்களா? ரைட். அடுத்ததாக இப்போ நம்முடைய வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு இன்று அதாவது இன்றைய தேதி இல்லை, இது வந்து நான் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியோட வரைபடத்திலேருந்து நான் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் இருபத்தி ரெண்டாம் தேதி இப்படி இருக்கும். இவை எல்லாமே நாம கணிக்க கணிப்புக்கு உட்பட்டது தான். உங்கள் விளக் உங்களுக்கு விளக்குவதற்காக சில செயலிகள்லேருந்து எடுத்திருக்கேன். இது எனக்கு அறிந்த ஒன்றுதான், இதை இல்லாமல் கூட நாம் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இது இல்லாமல் தான் சொன்னோம். கடந்த சில ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம்தான், பத்தொன்பதுக்கு அப்புறம்தான் சில செயலிகள்லாம் வந்தது. இதை நாம் பயன்படுத்துகிறோம். எதுக்குன்னா உங்களுக்கு புரிதல் என்பது, உங்களுக்கு புரிதலுக்காக, உங்களுக்கு விளக்குவதற்காக. புரியுதுங்களா? ஆகவே இதில் புரிதலுக்காக இதை எடுத்திருக்கிறேன். பாருங்க, நிகழ்வுகளை பாருங்க, சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இது இல்லாமல் தான் சொன்னோம்.
கடந்த சில ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம்தான், பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் சில செயலிகள்லாம் வந்தது. இதை நாம் பயன்படுத்துகிறோம். எதுக்குன்னா உங்களுக்கு புரிதல் என்பது, உங்களுக்கு புரிதலுக்காக, உங்களுக்கு விளக்குவதற்காக, புரியுதுங்களா? ஆகவே இதில் புரிதலுக்காக இதை எடுத்திருக்கிறேன். பாருங்க, நிகழ்வுகளை பாருங்க, அடுத்தடுத்த நிகழ்வுகள் பாருங்க எங்கிருந்து வருதுன்னு. இருபத்தி ஆறரைக்கு மேலே இருக்கும் பொழுதே, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கும் பொழுதே நிகழ்வுகள் சாதகமாக இருக்கி காற்று சுழற்சிகள் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வருவதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படின்னா பருவமழை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் முடிவடைந்தது என்று அறிவித்தாலும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். புரியுதுங்களா? பருவமழை நிறைவடைந்தது என்று அறிவித்தாலும் மழை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மழையும் உண்டு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலேயே தொடர்ந்து கிழக்கு காற்று வந்து கொண்டே இருக்கும். கிழக்கு காற்று இருந்து கொண்டே இருக்கும். குளிர் என்பது இருக்காது. சில நேரங்கள்ல மூடு பனி கொடுக்கலாம், குளிர் இருக்காது, மூடு பனி கொடுக்கலாம். உறைபனிக்கு வாய்ப்பில்லை, உறைபனிக்கு வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று வந்து ஏறினாலே உறைபனி இருக்காது, உறைபனிக்கு வாய்ப்பில்லை. கிழக்கு காற்று வந்து ஏறும் பொழுது மேகமூட்டத்திற்கும் மழைக்கும் தான் சாதகமாக இருக்கும். சில நேரங்களில் உயரழுத்தம் வரும் பொழுது மூடுபனி பொழிவை கொடுக்கலாம், அவ்வளவுதானே தவிர உறைபனிக்கு வாய்ப்பில்லை நீலகிரி. மற்றும் குளிருக்கும் வாய்ப்பு பெரிதாக இல்லை, குளிருக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ இருக்கிற குளிர் தான், இதுக்கு மேலே குளிராது. இருந்தாலும் இந்த சிஸ்டம் வரும்போது கொஞ்சம் குளிரை கொண்டு வரும். ஏன்னா அதாவது ஒரு குளிர்ந்த இடத்துல, ஒரு குளிர்ச்சியான இடத்துல காற்று வீசினாலே நடுக்கும். வெப்பமான இடத்துல காற்று வீசினா அனல் அடிக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதாவது ப்ளோயர் இருக்கு, ட்ரையர் இருக்கு, ஹேர் ட்ரையர் போடுறீங்க, அதுல ஸ்ப்ரிங்கு சூடாகுது. காற்றை ஊதும்போது சூடான பகுதியிலேருந்து பட்டு வரும்போது என்ன ஆகுது, அது சூடாக வருது. அதே போலதான் ஏசி இருக்கு, குளிர்ச்சி குளிர்விக்குது. குளிர்விக்கிற இடத்துக்குள்ள காற்றை கொண்டு வந்து உள்ள கொண்டு போனா என்ன ஆகுது, குளிர்ச்சியான காற்று வருது ஏசி. இதே போலதான் குளிர்ச்சியான இடத்துல காற்று வீசினால், காற்று நுழைந்தால் குளிரும் கொடுக்கும், வெப்பமான இடத்தில் காற்று குளிர்ந்தால் வெப்பத்தை கொடுக்கும் என்ப அனலை கொடுக்கும் என்பதன் காரணமா நிச்சயமாக வரக்கூடிய இந்த நிகழ்வு நெருங்கும், மழை நெருங்கும் முன்பு கொஞ்சம் குளிர் இருக்கும். அதனால குளிர் வந்துட்டு மழை வராதுங்கிற கணக்கு இதுதான் உங்களுடைய கணக்காக இருக்கு. குளிர் வந்தால் மழை வரும் என்று நீங்கள் நினைக்க கூடாது. பாருங்க, ஒவ்வொரு நிகழ்வா கிடைக்கிறது வருது பாருங்க. அப்போ மார்ச்லயும் மழை இருக்குங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. ஆக மார்ச்சுங்கிற பிப்ரவரிலையும் மழை இருக்கு, மார்ச்லயும் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ பாருங்க, ஒவ்வொரு சிஸ்டமா கிழக்கிருந்து வர்றதை பாருங்க நீங்க. அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல போகும். ஏன்னா அங்கதான் இருபத்தெட்டு டிகிரி இருக்கு. இருபத்தெட்டு டிகிரி இருக்கிற இடத்துல கிழக்கிருந்து மேற்கு நோக்கி போகும் பொழுது காற்றை கொண்டு வந்து ஏற்றுது பாருங்க. அங்க எங்க ஏற்றுது பாருங்க, இலங்கைக்கு வடக்கே கொண்டு வந்து குவிக்குது பாருங்க. குவித்து அப்படியே பாருங்க, மேற்கத்திய இடையூறு வடக்கு இமயமலை பகுதியை நோக்கி அது திருப்புது பாருங்க. ஆக இதெல்லாம் நாம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் உங்களுக்கு, திருப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படி சொன்னோமா. திருப்பினாலும் தொடர்ந்து திருப்பாது. அடுத்த நிகழ்வு வரும்போது வங்கக்கடல் நோக்கி, சாரி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி திரும்பிடும். அதனால இதுல என்ன ஆகுதுன்னா, அடுத்தடுத்த நிகழ்வு வரக்கூடிய ஜனவரி மாத இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துலையும் மழை கொடுக்கும். மழை விலகினாலும் மேகமூட்டம் எல்லாம் சாரெல்லாம் இருக்கும் போல் தெரிகிறது. இருபத்தாறு, இருபத்தி ஏழுல இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மீண்டும் மழை பொழிவு கொடுக்கும்போது இடையில குளிரும் மேகமூட்டம் எல்லாம் குழப்பம் எல்லாம் இருக்கும்போது தான் தெரிகிறது. அப்ப இருபத்தி ரெண்டுல இருந்து மீண்டும் ஒரு மழைக்காலம் போல் தெரியும். மீண்டும் ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல மீண்டும் ஒரு மழைக்காலம் போல் தெரியும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மழைப்பொழிவை கொடுத்த பிறகு இருபத்தி ஆறு மேகமூட்ட தூறல் இருக்கலாம். இருபத்தி ஏழு மேகமூட்டம், இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மீண்டும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இப்படி பிப்ரவரி முதல் வாரத்திலையும் மழை வாய்ப்பு இருக்கு. இப்படி பிப்ரவரிலையும் நிகழ்வுகள் இருக்கு, தூறல் சாரலா இருக்கும். இலங்கைக்கு கண்டிப்பா பிப்ரவரி பதினஞ்சு வரை நல்ல மழை இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சரி, எப்படி அமைங்கிறத பாருங்க. இப்ப பாருங்க, நாம இதோட கணிப்பு கணிப்போட பாருங்க, அரபிக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. அதனால பாருங்க, அரபிக்கடல் பக்கத்துல முதல்ல ஒரு மேகக்குவியல் உருவாகி அரபிக்கடலோர மழைப்பொழிவை கொடுக்குது பாருங்க. அரபிக்கடல்ல ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இது வந்து ஒரு மாதிரி, அதாவது நம்முடைய கணிப்பு மூணு சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய சிஸ்டம் வலுவாக வலுவானால் இமயமலையில் இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு காற்றை ஈர்க்காமல் ஈர்ப்பதற்கு சக்தி அவ்வளவு கிடைக்கலைன்னா இந்த மாதிரி அமையும். இது வந்து வாய்ப்பு ஒண்ணுன்னு எடுத்துங்க. இது வாய்ப்பு ஒண்ணுன்னு எடுத்துங்க. அப்ப வாய்ப்பு ஒண்ணுல டெல்டாவுக்கு மழை உண்டு, தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மழை உண்டு, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சிக்கு மழை உண்டு, நீலகிரிக்கு உண்டு. பாத்தீங்களா? அப்புறம் இலங்கைக்கு கனம் மிக கனமழை பொழிவு இருக்கு. வாய்ப்பு ஒண்ணுல இலங்கைக்கு மிக கனமழை பொழிவு இருக்கிறது பார்க்க முடியுதா? பாத்தீங்களா? யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகள், இலங்கையிலோட கல்முனை, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் அதிக மழை தெரிகிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டிக்கு கூட மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது வாய்ப்பு ஒன்னா எடுத்துங்க. வாய்ப்பு ஒண்ணுன்னா என்ன? இமயமலையில் இருக்க வர இமயமலைக்கு வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு இந்த கிழக்கு காற்றை ஈர்க்காமல் போனால் இப்படி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி காற்று போகும். ஓகேங்களா? இது வாய்ப்பு ஒண்ணு. அப்போ அதுலேயும் டெல்டாவுக்கு இருக்கு, தென் மாவட்டங்கள் இருக்கு, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சியில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கடலூர் வரைக்கும் கூட மழை பொழிவு எட்டி பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு ஒண்ணு. ராமநாதபுரம் எல்லாம் இருக்கிறது. இலங்கைக்கு பரவலாகவே கனமழை இருக்கு. சரி, வாய்ப்பு ரெண்டா பாருங்க. வாய்ப்பு ரெண்டுல இது வந்து வாய்ப்பு மூணு. வாய்ப்பு ரெண்டுங்கிறது இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியை நீங்க எடுத்துக்கணும். வாய்ப்பு மூணை பாருங்க. இது இமயமலை பகுதியை நோக்கி காற்று ஈர்த்தால், நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்க. பாருங்க, இமயமலை பகுதி காற்று ஈர்த்தால் என்ன ஆகும் பாருங்க. சென்னைக்குள்ள நுழையிறது பாருங்க, மேக குவியல். அதாவது இரு காற்று இணைவு சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏற்பட்டு பெங்களூர் வரைக்கும் ஏற்பட்டு எங்க போகுது பாருங்க, நேரடியாக கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் கொடுத்து நேரடியாக கர்நாடக பகுதிக்குள்ள போய் மழைப்பிடிப்பை கொடுக்குது. அப்போ வாய்ப்பு மூணாக இருந்தாலும் டெல்டாவுக்கு உண்டு. புரியுதுங்களா? வாய்ப்பு ரெண்டு எதுன்னா வடக்கும் உண்டு, தெற்கும் உண்டு, டெல்டாவிற்கும் தெற்கும் கூடுதலாக இருக்கும். எந்த வாய்ப்பாக இருந்தாலும் டெல்டாவிற்கு மழை உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வாய்ப்பாக இருந்தாலும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கு மழை உண்டு.
வாய்ப்பு ஒன்றாக இருந்தாலும், வாய்ப்பு ரெண்டாக இருந்தாலும், வாய்ப்பு மூணாக இருந்தாலும், இது வாய்ப்பு மூணு நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது சென்னைக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்குற மாதிரி மாதிரி காட்டுது பாருங்க. இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. பட் ராமேஸ்வரம் இதெல்லாம் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்குது. வாய்ப்பு மூணாக இருந்தால் தென் மாவட்ட, வாய்ப்பு ஒன்றாக இருந்தால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள். வாய்ப்பு ரெண்டா இருந்தால் வடகடலோரம், டெல்டா, தென்கடலோரம், வட கடலோரத்தில் வாய்ப்பு வட உள்பகுதி, கர்நாடக பகுதி, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா, அப் அது வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வட உள் மாவட்டங்கள்லாம். வாய்ப்பு ரெண்டா இருந்தா பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை தரும். ஆக தெற்கையும் கொடுக்கும், வடக்கையும் கொடுக்கும், இடையில கூடுதலாக கொடுக்கும். இடையில கூடுதலாக கொடுக்கும். இடையில்னா இது டெல்டா மாவட்டங்கள் இப்ப பெய்தது போல. வாய்ப்பு ரெண்டாக அமையும்னா எந்த வாய்ப்பை நீங்க எடுத்துக்கொள்ளலாம்? இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்தது அல்லவா, அதாவது இந்த ப பன்னெண்டு பதிமூணு ஆகிய தேதிகள், பன்னெண்டு பதிமூணு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பெய்தது போல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பெய்தது போல மழைப்பொழிவை கொடுக்கும். வாய்ப்பு ரெண்டு என்றால் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு என்ற பெய்தது போல மழைப்பொழிவை கொடுக்கும். வாய்ப்பு ஒன்று என்றால் நம்முடைய இலங்கைக்கு அதிகமாக கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு அதிகம் கொடுக்கும், டெல்டாவிற்கு கொடுக்கும், மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் கொடுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென் மாவட்ட பகுதி. வாய்ப்பு ரெண்டாக இருந்தால் கடந்த மாதம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொடுத்தது போல. வாய்ப்பு மூன்று என்றால் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் பகுதிகளுக்கும் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், டெல்டா, தென் வட உள் மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுக்கும். அப்போ எந்த வாய்ப்பாக இருந்தாலும் டெல்டாவுக்கு உண்டு, கடலூருக்கு உண்டு. இதுல புரியுதுங்களா? டெல்டாவிற்கு அதிக மழை உண்டு. அப்போ எந்த வாய்ப்பாக இருந்தாலும் தென் கடலோரம் உண்டு, எந்த வாய்ப்பாக இருந்தாலும் வட கடலோரம் உண்டு. வடகடலோரத்தில் மூன்றாவது வாய்ப்பாக இருந்தால் கொஞ்சம் வடகடலோரத்துக்கு குறைவாக இருக்கும், அவ்வளவுதான். அதாவது முதல் வாய்ப்பாக சரி மூன்றாவது வாய்ப்பாக இருந்தால் வடகிழக்கு அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? இமயமலை பகுதியை நோக்கி காற்று ஈர்த்தால் வடகடலோரமெல்லாம் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இமயமலை காற்று, இமயமலை நோக்கி காற்றுனா என்னது? மேற்கு மே கிழக்கு காற்றை சென்னை வழியாக இமயமலை பகுதியை நோக்கி ஈர்த்தால் அது மே மே கிழக்கு காற்று வட உள் பகுதிகளில் நுழைஞ்சு மழைப்பொழிவை கொடுக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி காற்று இழுத்தால் தென் மாவட்டங்களுக்கு அதிகம் கொடுக்கும். ரெண்டும் சமமாக இருந்தால், ரெண்டும் பிக்கப் ஒரே மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் பரவலாகவே எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், வடக்கும் கொடுக்கும், தெற்கும் கொடுக்கும். அதுதான் வாய்ப்பு ரெண்டுன்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த மழை எப்போ? இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு மேகமூட்டம் தூறல் இருக்கலாம். இருபத்தி ஏழு மேகமூட்டம், இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று மீண்டும் அடுத்த மழை. மீண்டும் பிப்ரவரி முதல் வாரத்தில் மழை இருக்கு. பிப்ரவரி வாரத்தில் மழை இருக்கு. கிழக்கு காற்று தான். கிழ வட அதாவது குளிர் பெருசாக இருக்கு. குளிர் இருக்கும் எப்படின்னா நிகழ்வு வரும்பொழுது தான் குளிர் இருக்கும், இப்போ இருக்காது. மூடு பனி இருக்கும் வரக்கூடிய நாட்களில். நேற்றை விட இன்றைக்கு மூடு பனி குறைவாக இருக்கும்னு சொன்னோம், குறைவாக இருந்துச்சா? திருப்பத்தூர், வேலூர் அந்த மாவட்டங்களில் கொஞ்சம் இருந்திருக்கும் அதே அளவுக்கு. ஆனால் இங்கே டெல்டாவில் குறைவுன்னு சொன்னோம், குறைவாக இருக்குது. ஆனால் ம பனிப்பொழிவு இருந்தது. இப்படியே தான் இருக்கும் வரக்கூடிய நாட்களில். வரக்கூடிய திங்கட்கிழமை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் மேலும் மூடுபனி கூடுதலுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.